Hello all, welcome to Viji's Classic Tale. ஒரு சுவையான மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் 2 டீஸ்பூன் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் சௌ சௌ எடுத்து கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். மோர் குழம்புக்கு பொதுவாக பூசணிக்காய் மாதிரியான நீர் காய்கறிகளும் சேர்த்துக்கிறாங்க. இல்லைன்னா வெண்டைக்காய், சுரைக்காய் மாதிரியான காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். நல்லா வணக்கிக்கலாம். இப்போது அரைச்ச விழுது சேர்த்துக்கணும். அதுக்கு நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட்ஸ்: அரை இன்ச் இஞ்சி, 1 டீஸ்பூன் சீரகம், 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பை நான் ஒரு 1 hour கிட்ட சோக் பண்ணியிருக்கேன். இதை அரைச்சி அந்த விழுதை காயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஃப்ளேவர் பிடிச்சவங்க இந்த விழுதுக்கு தேங்காவும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை நம்ம வணக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகா வரைக்கும் இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் கிட்ஸ் இருக்காங்கங்கிறனால சேர்த்துக்கல. இது ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணி இப்போ கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணி கலக்கி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ காய் வெந்துருச்சு. அதில் நான் மோர் ஆட் பண்ணி கலக்கிக்கிறேன். இது லைட்டாக கொதிக்கிற வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். நம்ம இன்னொரு பேன் எடுத்து தாளிப்பு செய்யலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் கோகோனட் ஆயில், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுந்து அண்ட் கருவேப்பிலை சேர்த்து வணக்கிட்டு தாளிப்பை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு லைட்டாக கொதிச்சிருச்சு. தாளிப்பு சேர்த்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.